Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு நமக்கு லஞ்சு பார்த்திங்கன்னா கூட்டாஞ்சோறு. இந்த கூட்டாஞ்சோறை நம்ம எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்கு வந்து நம்ம வீடுகளில் என்ன காய்கள் இருக்கோ அந்த காய்களை யூஸ் பண்ணி நம்ம செய்துக்கலாம். இதுக்கு ஒரு கறி கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காண்டாம். இது ஈஸியாக செய்யக்கூடியதும் கூட. இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. கூட்டாஞ்சோறு பொங்குறதுக்காக முதல்ல பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து இந்த ரெண்டு கப்பு நிறையா வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய்கறிகள் நறுக்கிறது வரைக்கும் இப்போ இது ரெண்டையும் வாஷ் பண்ணி நம்ம லைட்டாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். சின்ன பிள்ளைங்க நெய் சாப்பிடு நெய் சேர்க்கும்போது வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ சூடாகட்டும். எண்ணெயும் நெய்யும் சூடாயிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு, சின்ன ஜீரகம், வெந்தயம் தாளிக்கிறதுக்காக போட்டுக்கலாம். வெடிக்கட்டும் நல்லா. கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா சிவக்க வறுப்பட்டுட்டு இப்போ இதில் வந்து மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு பன்னிரெண்டு பல்லு பூண்டு, ஒரு மிளகாய், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நம்ம முழுசாக போட்டு கொஞ்சமாக இப்படி வதக்கிக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கட்டும். இப்படி அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி மசிய வேண்டாம், இந்த அளவு வெந்தால் போதும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம் அதையும் நம்ம இதில் போடலாம். அப்போ தான் அந்த எண்ணெயில் இது வதங்கும் போது நல்ல மணமாக இருக்கும். இனி இப்போ இந்த இந்த சாதத்துக்கு தேவையான காய்கறிகளை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த கூட்டாஞ்சோறுங்கும்போது எல்லா காய்களையுமே நம்ம சேர்க்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா பீன்ஸு, அவரைக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து கேரட்டு, கொஞ்சமாக சவுச்சோ, கொஞ்சம் புடலங்காய், இதோட பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், கொஞ்சமாக கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். எல்லா காய்களையும் சேர்க்கலாம். நம்ம வெண்டைக்காயும் அப்புறம் பார்த்திங்கன்னாக்கி பாவக்காவையும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வ அப்படி வதக்கி விடுவோம். எண்ணெயில் காய்கள் இப்படி லைட்டாக நம்ம சுற்றி விடும்போது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே மசாலைகள் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, இது வந்து மல்லிப்பொடி, இது வந்து சாம்பார் பொடி, இதே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலா இதில் நம்ம இந்த எண்ணெயோட நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். அந்த காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா பானையிலே நம்ம செய்திருவோம். இப்போ வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம இப்படி குக்கரில் செய்கிறோம். இனி இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக தேங்காவும் சின்ன ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் போதும். தேங்காய் இஷ்டம் இல்லாதவங்க சேர்க்க வேண்டாம். நான் இது குறைவாக தான் சேர்த்துருக்குறேன். ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விடுவோம் காய்களை. காய்களுக்கு தேவையாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படின்னா உப்பு இந்த காயில் நல்லா பிடிக்கும். ஒரு ஒரு நிமிஷம் இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி வைப்போம். இப்போ இதில் இதுக்கு தேவையான மாங்காவும் முருங்கைக்காவும் மாங்காவும் முருங்கைக்காவும் எதுக்காக போடுறதுன்னா இது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் இதை நம்ம லாஸ்ட்டில் போடுறோம். இப்போ நம்ம மாங்காய் போடலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றணும். சரி, இனி இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருந்தேன். நான் அந்த பருப்பு அப்போ வந்து நான் வந்து ஏழு கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். எந்த கப்பால் நான் அளந்தேனோ அந்த கப்பு, ஒரு கப்புக்கு மூணு. இப்போ இது வந்து தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக ஆயிடக்கூடாது, பார்த்துக்கிடணும். இப்போ நம்ம இதில் ஊற வச்சு வச்சுருக்க அரிசியையும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இனி நம்ம குக்கருக்கு மூடி போட்டு மூணு விசில் வைக்கலாம். மூணு விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல அருமையான மணமான கூட்டாஞ்சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ அவசரத்துக்கு செய்யணும்னா ஒரு கூட்டு குழம்பு அப்படியெல்லாம் செய்ய செய்கிறதுக்கு லேட் ஆகும். இதுனா வந்து ஈஸியாக செய்யலாம். அதே மாதிரி பிக்னிக் எங்கேயாவது போனால் கூட புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்தை விட இது ரொம்ப நல்லது. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.